Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance German முன்சனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்களுடைய முகத்தை முறிப்பது போல பேசியது பெரும் கடிக்கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐரோப்பாவிற்கு ரஷ்யாவினால் பெரும் ஆபத்துக்கள் இருக்கின்றன என்ற கணிப்புகள் வந்திருந்தாலும் கூட அது பற்றி நமக்கு அக்கறை இல்லை, உங்களுடைய பாதுகாப்பிற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று அவர் கூறியிருக்கின்றார். சுமார் 40 வருடங்களுக்கு முன்னதாக முன்னாள் அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரேகன் 1987 சோவியத் ரஷ்யா உடைவின் பொழுது ஐரோப்பிய தலைவர்களுக்கு எதிராக கூறிய அதே காட்டமான கருத்துக்களை இப்பொழுது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஆபத்து என்று கூறுகின்றீர்கள், ஆனால் உங்களிடம் இருக்கும் ஜனநாயகம் தான் உண்மையில் ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது. ரஷ்யாவுடன் ஒப்பிடுவோமாக இருந்தால் ஐரோப்பாவின் ஜனநாயகம் தான் ஆபத்தானதாக இருக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு உதாரணமாக ரஷ்யாவினுடைய இணைய ஹேக்கர்களினால் தேர்தல் பிரச்சாரங்களில் பொய் பரப்புரைகள் நடைபெறும் என்று கூறி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற ருமேனியா நாடு தேர்தலை பின்போட்டிருக்கின்றது. இது என்ன வகையில் கருத்து சுதந்திரம் என்றும் என்ன வகையில் ஜனநாயகம் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இன்று மிகப்பெரிய ஆபத்து ரஷ்யா அல்ல, நீங்கள் உங்களுக்கு எதிரிகளாக இருப்பதுதான் உங்களுக்கு பெரிய ஆபத்து என்று ஐரோப்பிய தலைவர்களை பார்த்து கூச்சமின்றி கூறினார். நீங்கள் உங்கள் வாக்கு வங்கிகளை காப்பாற்றுவதற்காக பயந்து வாய்மூடி மௌனிகளாக இருந்தால் அதற்கு அமெரிக்கா வக்காலத்து வாங்க வர முடியாது. நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்புத்தானே அல்லாமல் உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் உங்களுடைய இருத்தலுக்காக அமெரிக்க பணத்தை செலவிட முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் உக்ரைனில் அமைதி திரும்புவதற்காக நாங்கள் பெரும் பாடுபட்டு வருகின்றோம், பெருந்தொகையான பணத்தை செலவிட்டிருக்கின்றோம். உக்ரைனில் அமைதி திரும்பினால் உண்மையில் அது உங்களுக்குத்தான் நல்லது, அமெரிக்காவிற்கு அதனால் எதுவும் நடக்கப் போவதில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விடுத்து பேச்சுக்களில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கின்றீர்களே, நாங்கள் ரஷ்ய அதிபரை ஒரு சரியான இடத்திற்கு கொண்டு வருவதற்கு படுகின்ற பாடு உங்களுக்கு தெரியாது என்று கூறியிருக்கின்றார். ஜனநாயகம் என்றால் என்ன? பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் வெற்றி பெற்ற ஒரு சிறுபான்மை குழு அனைத்தையும் தீர்மானிக்கின்றதுதான் ஜனநாயகம். இதனால் என்ன பயன் இருக்கின்றது என்று ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸை பார்த்து கேட்டார். அந்தளவுதான் அவர் பதிலை கூறி ஏதாவது மாட்டிக்கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு தலைதறிக்க ஓடினார். அதேவேளை டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா அகதிகள் வருவதை தடுக்க வேண்டும் என்று கூறுவதை ஏற்கலாம், ஆனால் அதற்காக தொழில்நுட்ப அறிவுமிக்க இணைய கல்வியாளர்களை பெருந்தொகையாக இறக்குவது சரி என்று கூறுவது சரியானது அல்ல என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கல்வியை வைத்து மனிதர்களிடையே பேதம் பார்க்க முடியாது என்கின்ற பொருளை இந்த தகவல் தருகின்றது.
அதேபோல இங்கு பேசிய உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, பேச்சுவார்த்தை என்பது எங்களுக்கு முன்னால் நடக்க வேண்டுமே அல்லாமல் எங்களுடைய முதுகுக்கு பின்னால் எங்களுடைய தலைவிதி தீர்மானிக்கப்படக்கூடாது. உக்ரைனை பற்றி பேசும் பொழுது உக்ரைன் இருக்க வேண்டும், ஐரோப்பாவை பற்றி பேசுகின்ற பொழுது ஐரோப்பா இருக்க வேண்டும். நாங்கள் எவருமே இல்லாமல் எங்களினுடைய முதுகிற்கு பின்னால் பேசிய ஒரு தீர்வு என்பது சாத்தியமே கிடையாது என்று கூறியிருக்கின்றார். மேலும் கூறிய செலன்ஸ்கி, உடனடியாக ஐரோப்பா தன்னுடைய படைத்துறையை மேலும் வேகமாக அபிவிருத்தி செய்து சொந்த காலில் நிற்பதற்கு தயாராக வேண்டும் என்கின்ற இந்த சமிக்ஞையை இனியும் புறந்தள்ளக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு வந்திருந்த அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD வேன்சுடன் பேசிய உக்ரைனிய அதிபர் தமக்கு பாதுகாப்பு கியரண்டி அமெரிக்காவிடமிருந்து வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். JD vans இது பற்றி கூறுகின்ற பொழுது, இப்பொழுதுதான் முதல் தடவையாக செலன்ஸ்கியை சந்தித்திருக்கின்றேன், இது முடிவல்ல ஆரம்பம்தான் என்று கூறி அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கின்றார். முன்சன் பாதுகாப்பு மாநாடு ஞாயிற்றுக்கிழமை வரை தொடரும் என்பதனால் அமெரிக்காவினுடைய உப அதிபருடைய பேச்சுக்கான எதிர்வினைகள் விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் உக்ரைனிய அதிபர், நீதியான ஒரு தீர்வை தேடுங்கள், இல்லையேல் அந்த தீர்வானது மேலும் புதியதொரு பிரச்சனைக்கு நம்மை இட்டு சென்றுவிடும், அப்படியான பிரச்சனைகள் வராமல் ஒரு தீர்வை காண்பதே புத்திசாலித்தனமானது என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் JD vans, அமைதி ஒப்பந்தம் என்பது புற்றினை எப்படி நிறுத்துவது என்பதுதான், அதற்காக நாங்கள் செய்கின்ற வேலைகளில் தலையிட வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருடன் முதலில் தனியாக பேசுவது தவறு என்று ஐரோப்பிய நாடுகள் கூறியிருப்பதை டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எதிர்த்து சீறியிருக்கின்றார். இவ்வாறு முன்சன் பாதுகாப்பு மாநாடு சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சூடானது நாளை அல்லது நாளை மறுதினம் வெடித்து சிதறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.